வணக்கம். சென்ற வாரத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஏரியாவில் குழந்தைகளுடன் இரவு நேரத்தில் உணவு அருந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணியை முகமூடி கொலையாளிகள் வந்து அந்த அம்மாவை கொலை பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, முகமூடி கொலையாளிகள், முகமூடி கொள்ளையர்கள் இப்போ தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சேலத்தில் 27ஆம் தேதி சேலம் மாவட்டம் சுக்கம்பட்டி கோமாளி வட்டம் என்ற இடத்துல பூமாலை அப்படிங்கிறவர் இருக்கார். அவங்க கடந்த 27ஆம் தேதி இவர் வந்து வீட்டுக்கு வெளியே இரவு நேரத்தில் கட்டில் போட்டு தூங்கியிருக்கார். அவங்க ஒய்ஃபு வீட்டு உள்ள படுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு 2-3 பேர் வந்திருக்காங்க முகமுடி போட்டு. முகமுடி போட்டுன்னு வந்த உடனே கட்டில் எழுப்பி கத்தி வச்சு மிரட்டி சைலண்டாக இருக்கணும் புரியுதா அப்படின்னு சொல்லி துணி வச்சு அடைச்சிருக்கிறாங்க. இந்த சத்தம் கேட்டு நடுராத்திரில் அவங்க ஒய்ஃபு வீட்டை விட்டு கதவை திறந்து வெளியே வந்திருக்காங்க. அந்த அம்மாவையும் கத்தி காட்டி மிரட்டி அந்த கழுத்தில் இருந்த செயினை பிடிங்கிறானுங்க, காதில் இருந்த தோடையும் பிடிங்கிறானுங்க. 3 சவரன் செயின், அரை சவரன் தோடு பிடிங்கி தோணு விட்டானுங்களா. அதோட வீட்டுக்குள்ளே போயிட்டு பீரோவை உடச்சி அதில் இருந்து ஒரு 40,000 ரூபாயையும் அடிச்சிட்டானுங்க. 4 சவரன் 5 சவரன் நகையும் எடுத்துட்டானுங்க. எடுத்துட்டு கம்பி நீட்டானுங்க. முடிஞ்சதுங்களா? இனிமேல் இந்த மாதிரி நிலவரெல்லாம் நம்ம தலையெழுத்து இதெல்லாம் கொஞ்சம் நாட்டில் ஒதுங்கி போயிருந்த விவகாரம் இப்போ மறுபடியும் உள்ளூர வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தாராபுரத்தில் பட்டம் பகலில் ஒரு கொலை நடந்திருக்கு. இது என்ன அப்படின்னா, தாராபுரத்தை அடுத்து சிறுகிணறு பகுதியை சேர்ந்தவர் தண்டபாணி. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, தாராபுரம் டவுன்லேயே வந்து தேன்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்கூலை நடத்தின்னு வர்றார். இவரது தண்டபாணியுடைய அண்ணனோட மகன் அவர் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் பேர் வந்து முருகானந்தம். சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கார். இப்போ ஏற்கனவே இந்த தண்டபாணிக்கும் முருகானந்தம் குடும்பத்திற்கும் முன்பகை இருந்திருக்கு பல வருஷமாக. இது அப்படியே போய்க்கினே இருக்குது. இந்த பகை இப்படியே போயின்னு இருக்கும்பொழுது இந்த தேன்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளி கட்டுருக்காரு அவங்க சித்தப்பா, அதான் முருகானந்தத்தினுடைய சித்தப்பா தண்டபாணி, அந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. கேஸ் போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு அனுமதி இல்லாமல் 4 மாடி கட்டிடம் கட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு 4வது மாடியை உயர்நீதிமன்றம் இடிக்க சொல்லிடுச்சு. அந்த 4வது மாடியையும் கவர்மெண்ட் இடிச்சிடுச்சு. அது வேற ஒரு வக்கீல் கௌதம் இவர் மேலே, முருகானந்தம் மேலே பயங்கர வெறுப்பில் இருக்கிறாங்க இவங்க. இதுக்கிடையில் முருகானந்தம் தொடர்ந்து அவங்களுக்கு சட்ட ரீதியான விஷயங்களை செய்து அவங்கள போராடின்னு இருக்கிறார். என்ன அப்படின்னா, தேன்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளியை மறுபடியும் அளவு பண்ணணும், அளவீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆர்டர் போட்டதில் 28/7/2025 அன்று உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பள்ளியை வந்து அந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையை சரிபார்க்க அதிகாரிகள்லாம் வராங்க. அதாவது நீதிமன்ற அலுவலர்கள், நில அளவைத்துறை, சர்வே டிபார்ட்மெண்ட், இங்கேருந்து அதிகாரிகள் எல்லாரும் வந்து அளக்கிறதுக்கு வராங்க அந்த ஸ்கூல். இப்போ அளக்கிறதுக்கு வரும்போது அந்த ஸ்கூலில் இருக்கிற நிர்வாகிகள் யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கல இவங்களுக்கு, அளக்கலாம் கூடாது அப்படின்னு பிரச்சனையாகுது. பிரச்சனை ஆகிக்கின்னு பேசிக்கின்னே இருக்கிறாங்க. கை கலப்பு வருது. அரசு அதிகாரிலாம் இருக்காங்க, அவங்க முன்னாடி கை கலப்பு வருது. அடுத்த செகண்டு முருகானந்தத்தை 6 பேர் சேர்ந்த கும்பல் அருவாள் எடுத்து சரக்கு சரக்கு வெட்டி பட்டம் பகலே கொலை பண்ணிட்டு ஓடிட்டாங்க. அதிகாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, துள்ள துடிக்க அதிகாரிகள் பறந்துட்டாங்க இதை பார்த்தோன்னே. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, முருகானந்தத்தினுடைய சித்தப்பா, அதாவது அந்த பள்ளியினுடைய உரிமையாளர் தாளாளர் தண்டபாணி, அதுக்கப்புறம் திருச்சி முசிறியை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி, சேலம் பேலூரை சேர்ந்த ராம், அதன் பிறகு நாமக்கலை சேர்ந்த சுந்தரன், திருச்சியை சேர்ந்த நாகராஜ், தாராபுரம் வினோபா நகரை சேர்ந்த நாட்டுதுரை ஆகிய 6 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியே ராஜா மாதிரி காரில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து சரண்டர் ஆயிடுறாங்க.
முடிஞ்சு போச்சுங்களா? ஆனால் முருகானந்தம் இறந்து போனார்ல வக்கீல், அவருடைய அப்பா வந்து அவருடைய பேர்னா லிங்கசாமி. அவர் 15 வருஷத்துக்கு முன்னாடியே இதே கும்பலால் வெட்டி சாய்க்கப்பட்டவர். அதாவது தண்டபாணி தன்னுடைய உடன் பிறந்த தம்பி, அதாவது முருகானந்தத்தினுடைய அப்பாவுக்கு தம்பி தான் தண்டபாணி. அவங்க அப்பா 15 வருஷத்துக்கு மேலே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். அந்த கொலையும் நீட்டு போச்சு, போலீஸ் ஒழுங்காக பண்ணலை. அப்போ ஆரம்பத்தில் இருந்தே இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்திருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த தண்டபாணி வந்து முருகானந்தத்துடைய அப்பா, அதாவது தண்டபாணியுடைய அண்ணன் லிங்கசாமி கிட்ட கோடிக்கணக்கில் ஏமாத்திருக்கார். தன்னுடைய கூட போன அண்ணனையே சொத்துக்கள் எல்லாம் ஏமாத்திருக்கார். அதனால் ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்குள்ள பகை இருந்திருக்கு. இதை இவர் வந்து எல்லாம் அப்படி கேட்குறாருன்னு சொல்லிட்டு தான் திட்டம் போட்டு கொலை பண்ணியிருக்காங்க முருகானந்தத்துடைய அப்பா. இது 15 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது, இது எல்லாத்துக்குமே தெரியும். இதை விட மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, முருகானந்தம் தனக்கு அச்சுறுத்தல் இருக்குது, தனக்கு கொலை மிரட்டல் இருக்குது, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, உயிர் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். ஆனால் போலீஸ் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எப்படி அந்த திண்டுக்கல்ல முருகன் வந்து காணாத போனார்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை, ரெண்டாவது நாள் முருகனை போட்டு தள்ளிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த தாராபுரத்தில் நடந்திருக்கு. போலீஸ் கொஞ்சம் கரெக்டாக வேலை பார்த்து சரியாக இருந்து முருகானந்த கூட போலீஸ் இருந்திருந்தால் இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது, காப்பாற்றிருக்கலாம். ஸோ இதனால தான் வழக்கறிஞர்கள் சங்கம், முருகானந்தத்தை சேர்ந்த குடும்பத்தார் எல்லாரும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, லோக்கல் போலீஸ் விசாரணை எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நியாயம் தானே? லோக்கல் போலீஸே கொலகாரனுக்கு துணை போனால் அப்போ அவங்க லோக்கல் போலீஸ் எப்படி நம்பிக்கை வரும் இல்லையா? அதையும் நம்ம கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அப்போ நீதித்துறையும் காவல்துறையும் ஒன்றா சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். அங்கே அப்பாவும் போயிட்டாரு, இந்த பையனும் போயிட்டாரு, அந்த அம்மா மட்டும் இருக்குது. இப்படி கொலைவெறி தாக்குதல் நடத்தி ஏன் இந்த சொத்துக்காக இப்படி அலையிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் நிலத்தை வந்து அந்த இடத்த வந்து மெஷர்மெண்ட் பண்ண வராங்க இல்லையா? மெஷர்மெண்ட் பண்ண வரும்போது தகராறு பண்ணியிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. எப்படி அருவாளோட வந்திருப்பாங்க? அப்போ இவங்க திட்டம் போட்டு தான் வந்திருக்காங்க. இப்படி வருவாங்க, வரும்போது போட்டு தள்ளிடணும் அப்படின்னு திட்டம் போட்டு தான் எட்டுன்னு வந்திருக்காங்க. அது உண்மை தானே? அப்படி தானே அது? இது வந்து எதிர்பாராத நடந்தது கிடையாது. திட்டம் போட்டு முருகானந்தத்தை மாற்றம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அளவிற்கு பட்டம் பகலிலே கொலை செய்கிற அளவிற்கு இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்க எவ்வளோ செல்வாக்காக இருக்கணும். அப்போ அந்த எந்த அளவுக்கு போலீஸ் வந்து கையாளாகத்தனமாக இருந்திருக்கணும் சொல்லுங்கள். பட்டம் பகலிலேயே இது எங்கேயும் நம்ம ஊரில் தான் நடக்குது, தமிழ்நாட்டில் தான், வேற எங்கேயும் இல்லை. இதெல்லாம் நம்மளால் ஜீரணிச்சிக்கவே முடியலங்க. ஏற்றுக்கொள்ள முடிகிறதா இதெல்லாம் நமக்கு? சொல்லுங்கள். இந்த விஷயத்தை சட்டப்படி அவர் நேர்கொள்கிறாரு. நீ சட்டத்துக்கு பூர்வமாக பில்டிங் கட்டிருக்கு, நீதிமன்ற ஆணைப்படி இடிச்சிருக்காங்க. நீ அவர் சேர வேண்டிய சொத்தை திருப்பி கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லைல்ல. சொத்து ஆசை, தன்னுடைய அண்ணன் பையன்தான் கூட பார்க்காம க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அண்ணனையே போட்டு தள்ளவர் அண்ணன் பையனை பார்ப்பாங்களா? ஆக நமக்கும் ஒரு நாள் மரணம் வரும் அப்படிங்கிறது எந்த நாதாரிக்கும் புரிய மாட்டேங்குது. இந்த சொத்தை நான் தலைமையில தூக்கி வச்சு நான் போக போகிறாங்க. அருணா கைத்தை கூட அறுத்துன்னு விட்டுடுறாங்க. அறிவு கட்டவனுங்களே, ஏன் ஏன் இப்படி பணத்து மேலேயும் பொருள் மேலேயும் நிலம் மேலேயும் இப்படி பைத்தியமாக அலைகிறீங்க? ஒரு உயிரை மதிக்கவே தெரியலையே உங்களுக்கெல்லாம். என்ன செய்ய போறீங்க? இப்படிலாம் பண்ணிட்டு என்ன வாழ போறீங்க? ஒன்றும் கிடையாது. முருகானந்தத்துக்கு அடுத்து தண்டபாணியும் குழிக்கு போக வேண்டியது தான். ஸோ இது போன்ற விஷயங்களெல்லாம் அந்த மக்களுக்கு தெரியணும். நீங்களும் சட்ட ரீதியாக விழிப்புடன் இருங்க. என்னால் முடிஞ்ச உதவி அதான் செய்ய முடியும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.